விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான borewell மற்றும் கிணத்துக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் பொன்னாக்குடி, அதற்கு மேல்புறமாக பார்த்தீங்கன்னா கீழே ஓமநல்லூர், அதுக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறைக்குழி, அதாவது ஒரு கல்கோரியோட பாறைக்குழின்னு தான் சொல்லலாம். இந்த பாறைக்குழியோட மொத்த ஆழம் பார்த்திங்கன்னா ஒரு 50 அடி ஆழம் இருக்குது. ஃபுல்லாகவே குளம் மாதிரி முழுசுமே நிறைஞ்சி தண்ணி இருக்குது. இங்கே இருந்துட்டு ஆல்ரெடி இந்த லேண்டில் இருக்கக்கூடிய கமர்ஷியல் பேமெண்ட் சர்வீஸ் மூலமாக இந்த இடத்துல தண்ணி எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதற்கு மாறாக இந்த இடத்துல ஒரு 2 HPக்கான solar water pump installation பண்ணுற விஷயமா இந்த சைட் சர்வே நம்ம பண்ணுறோம். இங்கே தான் நம்ம பேனல் வைக்க போகிறோம். பேனல் வச்சு கொடுத்து இந்த இடத்துல எங்களோட இன்ஸ்டாலேஷன் முடித்து கொடுத்து தண்ணியோட அவுட்புட் எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ முழுக்க நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல 2 HPக்கான solar water pump installation குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், இது கேடெக் solar. திருநெல்வேலியில் பொன்னாக்குடி அருகாமையில் 2 HP solar water pump installation 50 அடி ஆழம் கொண்டதான ஒரு மிகப்பெரிய குட்டைக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல 2 இன்ச்சு டெலிவரி நல்ல ஃபுல் ஃபோர்ஸாக இருக்கக்கூடியதான வாட்டர் அவுட்புட் கிடைக்கிற வகையில் இந்த இடத்துல இந்த ப்ராஜெக்டை நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல ஓவரால் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் இருக்குது. மரக்கன்றுகள் தான் பயிரிட செய்யணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பம். நியூவாக அந்த இடத்துல ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் இந்த இடத்துல இந்த 2 HPக்கான வாட்டர் அவுட்புட் நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒரு 2 இன்ச்சுக்கான டெலிவரி ஒரு 10-12 அடி தூரமாக விழக்கூடிய வாட்டர் அவுட்புட் எடுத்து கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த இடத்துல மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணுற பட்சத்தில் ட்ரிப் இரிகேஷனுக்கும் சப்போர்ட் ஆகிற வகையில் எங்களோட வாட்டர் அவுட்புட் இந்த இடத்துல இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இந்த குளம் போன்றதான இந்த அமைப்பு முழுசுமே தண்ணி வருடம் முழுவதும் இருக்கும் அப்படின்றது வாடிக்கையாளர் தெரியப்படுத்தியிருந்தாங்க. இந்த குளம் போன்றதான இந்த குட்டை பார்த்தீங்க அப்படின்னா இந்த லேண்டோட அமைப்பில் இருபுறமும் இருக்குது. அதாவது ரெண்டு புறத்துலேயும் தண்ணி ஒரு 50 அடி ஆழம் கொண்டதான ஒரு பெரிய பாறைக்குழியில் முழுசுமே நிறைஞ்சிருக்கு. இந்த மிகப்பெரிய குளம் குட்டை போன்றதான இந்த அமைப்பில் இருந்து தண்ணீரை வெளியேற்றம் எடுத்து இந்த பாசனத்துக்கு கொண்டு போகிற வகையில் மோட்டார் இயக்குறதுல கமர்ஷியல் சர்வீஸை பயன்படுத்தின அடிப்படையில் நிறைய பேமெண்ட் இருக்குது அப்படின்றதுனால இந்த இடத்துல நம்ம அதற்கு மாறாக solar water pump அமைச்சு கொடுத்துருக்குறோம். ஸோ தமிழ்நாடு முழுக்க நாங்கள் solar water pump இன்ஸ்டாலேஷன் ஒரு முழுமையான ப்ராஜெக்டாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஒரு சைட் சர்வேக்கு அப்புறமா சைட்டில் பார்த்தீங்கன்னா A to Z எல்லா விதமான மெட்டீரியலும் எங்கள் ஸ்கோப்பில் எடுத்துகிட்டு போய்ட்டு எங்களோட ப்ராஜெக்டை ஒரே நாளில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். இதுபோல் தமிழ்நாட்டில் நிறைய விவசாய இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இபியில், அதாவது பூந்தோட்ட சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க, பேமெண்ட் சர்வீஸ் மூலமாக விவசாயம் செய்யக்கூடிய விவசாய இடங்கள் நிறைய இருக்குது. ஆயில் இன்ஜின் மூலமாக ஆயில் செலவு பண்ணி டீசல் செலவு பண்ணி விவசாயம் செய்யக்கூடியதான விவசாய இடங்கள் நிறைய இருக்குது. இது போன்றதான இடங்களுக்கு solar water pump இன்ஸ்டாலேஷன் அமைப்பது தொடர்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.